ஸோ வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சுவையான வெங்காய சட்னி எப்படி செய்து தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வெங்காயம் ஒரு பத்து தோல் உரித்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பூண்டு பருக உரித்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு வந்து புளி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு அல்லது ஆறு எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ அதுக்கப்புறம் அடுப்பில் வாணலை வச்சு வாணலை ஒரு ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம நாலு பருக்க பூண்டு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் எடுத்து வச்சுக்கலாம், போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் புளி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம முக்கியமாக இந்த டிஷ்ஷுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் தான். ஸோ அது மூணு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கணும். நல்லா அந்த வெங்காயம்லாம் நல்லா கோல்டன் கலரில் வர வரையும் நல்லா வதங்குற வரையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா வேக விடணும். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஸோ இதை நம்ம அப்படியே ஜாருக்கு மாற்ற வேண்டியதான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ ஜாரில் போட்டு இப்போ மிக்சியில் வச்சு நல்லா அரைக்க வேண்டியதான். ரொம்ப மழை மழைன்னு வேணாம், கொஞ்சம் நொறு நொறுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி பதமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வாங்க அதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ தாளிப்புக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ ஏற்கனவே வச்சுருக்க வாணலில் ஒரு ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ எண்ணெய் நல்லா காயிட்டுன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கூட பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த இதை பேஸ்ட்டே இப்போ நம்ம இதில் கலந்துக்கலாம். ஸோ நல்லா கடுகு பொரியுது. ஸோ இப்போ ஏற்கனவே அரைச்சி வச்சுக்கிறது இதை கூட நம்ம இப்போது கலந்துக்கலாம்.
ஸோ நல்லா மிக்சியாக நல்லா அதில் இருக்கிறத நல்லா கழுவி விழுத்துக்கலாம்.
அஞ்சு நிமிஷம்.
நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இதை கொதிக்க விடணும். ஸோ நல்லா வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சுவையான வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இட்லி தோசைக்கு நல்ல ஒரு சைட் டிஷ் அது. ஸோ ரொம்ப எளிமையான முறையில் இன்றைக்கி நம்ம செஞ்சு பார்த்துருக்கோம். ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறீங்க நண்பர்களே. முடிஞ்ச அளவு உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.